வணக்கம், நான் ஜோதிடர் கோவிந்தராஜன் பேசுகிறேன். இந்த வருடம் அக்டோபர் மாதம் 18ஆம் தேதி குரு பெயர்ச்சி திருக்கணித பஞ்சாங்கப்படி ஆகிறாரு. எந்த ராசிக்கு போகிறாரு? கடகராசிக்கு போகிறாரு. கடகராசியில் தன்னுடைய சொந்த நட்சத்திரமான புனர்பூச நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் குரு பெயர்ச்சி ஆகிறாரு. கடகராசியில் குரு பகவான் வந்து உச்சம் பெறுவார். அதாவது ஒரு கிரகம் அவர் சொந்த வீட்டில் இருந்தால் ஆட்சின்னு சொல்கிறோம். உச்ச வீட்டில் இருந்தால் உச்சமாக இருக்கார் அப்படின்னா 1.25 பலத்தை கொடுப்பாரு அப்படின்னு அர்த்தம். சில இடத்துல நீச்ச வீட்டில் இருந்தால் பலமிழந்து போயிடுவார் அப்படிங்கிறது அர்த்தம். அப்போது கடகராசிக்கு குரு போகிறதுனால உச்சம் பெற்ற குருவாக இருக்கிறனால பலமாக நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கார். அப்போ இந்த குரு பெயர்ச்சி எப்படி ஒவ்வொரு ராசிக்கு பலனை கொடுப்பார்? முதல்ல மேசராசிக்கு பார்ப்போம். மேசராசிக்கு வந்து 12 9க்கு உடையவன் அப்படின்னா யோகத்தை கொடுக்கக்கூடியவனும் விரயத்தை கொடுக்கக்கூடியவனும் குரு. அப்போ உச்சம் பெற்று நிற்கிறான். 9ஆம் வீட்டுக்காரன் உச்சம் பெற்றுதுன்னா தகப்பனாருக்கு நல்ல ஆயுள் பலத்தை கொடுக்கும். கல்யாணம் ஆகாத குழந்தைங்க இருக்குது வீட்டிலன்னா கல்யாணத்தை உடனடியாக பண்ணி வைக்கும். ஏன்னா சுப விரயத்தையெல்லாம் பண்ண வைப்பான் குரு. 12ஆம் வீடு விரயஸ்தானம். அப்போ விரயஸ்தானத்தை குரு பார்க்கறதுனால நல்ல சுப செலவுகளை பண்ண வைப்பான். வேலை இல்லாதவங்க வேலை தேடிட்டு இருக்கிறாங்க அப்படின்னா வேலை உடனே கிடைக்கும். வெளிநாடு போகலான்னு முயற்சி எடுத்துகிட்டே இருக்கிறாங்க, எனக்கு நடக்க மாட்டேங்க, இந்த குரு பயிற்சி அதுக்கு வழிவகை பண்ணி கொடுக்கும். குழந்தை பாக்கியம் எனக்கு இல்லைங்க, குழந்தை பாக்கியம் கிடைக்கும், இந்த வருடம் அதுக்கு வாய்ப்புகளை கொடுக்கும். ஏன்னா புத்திரக்காரகன் குரு, தனபுத்திரக்காரகன், காசுக்காரனாக அவனாக இருக்கிறதுனால சுப செலவுகளை பண்ண வைக்கிறது, நல்ல காரியங்களுக்கெல்லாம் குரு பகவான் வந்து மேசராசிக்கு நல்லா பண்ணக்கூடிய ஏழரை சனி நடந்தாலும் கூட குரு பகவான் மேசராசிக்கு அவனோட பெயர்ச்சி அப்படிங்கிறது கண்டிப்பாக நன்மையைத்தான் செய்யும். குரு பெயர்ச்சி உங்களுக்கு 65% ரொம்ப பிரமாதமாக இருக்கும். ரிஷபராசிக்கு குரு பெயர்ச்சி எப்படி இருக்கும் அப்படிங்களாம். ரிஷபராசிக்கு குரு வந்து பாவ கிரகம். எப்படிங்க பாவ கிரகம்? 8ஆம் வீட்டுக்காரன். 8ஆம் வீடுங்கிறது அட்டமாதிபதினு ஜோதிடத்தில் சொல்லுவாங்க. 8ஆம் வீடுங்கிறது வந்து கண்டத்தை, ஆயில, விபத்தை சொல்லக்கூடியது. அப்போ 8ஆம் வீட்டுக்காரனாகவும் 11ஆம் வீடுங்கிற லாபஸ்தானத்துக்கும் அதிபதியாக இருக்கிற குரு கடகராசியில் உச்சம் பெறுறாரு ரிஷபராசிக்கு. அப்போ ரிஷபராசிக்கு என்னங்க பலன் பண்ணுவான் அப்படின்னா லாபத்தை கொடுக்குறான் அப்படின்னு சொல்ல. அப்போ 11ஆம் வீட்டுக்காரன் லாபத்தையும் கொடுக்கணுமில்ல, தொழிலில் நல்ல லாபத்தை கொடுப்பான். அதே நேரத்தில் வந்து வேலையில் இருக்கிறவங்க பதவி உயர்வை எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு பதவி உயர்வை கொடுப்பான். ஆனால் சக்க புளி புழிஞ்சு வேலையும் வாங்கிடுவாங்க. அந்த கஷ்டத்தையும் வந்து அந்த குரு பகவான் கொடுக்கத்தான் செய்வார். பொருளாதாரத்தில் வந்து நல்ல செலவுகளாக கொடுத்து தங்க விடாமல் பண்ணுவார். காசு 10,000 ரூபா வந்துச்சுங்க எனக்கு வருமானம் அப்படின்னா சுப செலவுகள் வந்து 10,000 காலியாயிரும். ஆனால் இந்த பக்கம் பார்த்தா வந்த மாதிரி தோணும், அந்த பக்கம் பார்த்தா செலவுகளை கரெக்டாக கொண்டுட்டு போயிடும். அப்போ வந்து ரிஷபராசிக்கு வந்து குரு பொறுத்த வரைக்கும் ஒரு மத்தியமமான பலனை தான் கொடுப்பான். லாபம் இல்லை நஷ்டம் இல்லைங்க, அப்படியே சுமூகமாக போயிட்டு இருக்குதுங்க.
அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு தான் இந்த குரு பகவான் வந்து பண்ணுவார். அப்போ எத்தனை பெர்சன்ட் இதுக்கு நல்லா இருக்கும் இந்த வருஷம் இந்த குரு பயிற்சினால் அப்படின்னு சொல்லிச்சுன்னா ஒரு 55% கண்டிப்பாக ரிஷபராசிக்கு நல்லா இருக்கும். மிதுன ராசிக்காரங்களுக்கு குரு பயிற்சி எப்படி இருக்கும்? மிதுன ராசிக்கு குரு வந்து 7ஆம் வீட்டுக்கும் அதிபதி, 10ஆம் வீடுங்கிற தொழில் ஸ்தானத்துக்கும் அதிபதி. அதாவது 7ஆம் வீடுங்கிறது வாழ்க்கை துணையை சொல்லக்கூடியது, தொழில் கூட்டாளியை சொல்லக்கூடிய இடம். ஆனால் மிதுன ராசி உபய ராசியாக இருக்கிறனால அதுக்கு பாதகாதிபதியும் கூட இந்த குரு பகவான். அது உச்சமாக 2ஆம் இடத்துல நிற்கிறாரு. அப்போ தொழில் நல்லா முன்னுக்கு வரும். ஏன்னா குருவோட பார்வை 10ஆம் வீட்டுக்கு விழுகும். தொழில் நல்லா முன்னேற்றம் கொடுக்கும், தொழிலில் ஒரு உயர்வை கொடுக்கும். ஆனால் காசு கையில் தங்காது. என்ன ஆகும்? வருமானம் வரும். ஏன்னா ஒரு பழமொழி இருக்குது, அந்தணன் தனித்து நின்றால் அபகீர்த்தி மெத்த உண்டுங்கிறான். அந்தணனாகிய குரு எந்த வீட்டில் தனியாக நின்னாலும் அந்த வீடு விளங்காது அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி குரு 2ஆம் இடம் எப்படின்னு சொல்லக்கூடிய தன புத்திரக்காரனாக இருக்கிற குரு 2ஆம் வீட்டில் நின்னான்னா தனஸ்தானம் கொஞ்சம் பாதிக்கப்படும். என்ன பாதிப்பு வரும்? நல்ல தொழில் ஓடுதுங்க, ஆனாலும் ஜோப்பில் காசு இல்லைங்கிற மாதிரி அது தொழில் வந்துகிட்டே இருக்கும். அது பாட்டில் என்ன வீடு கட்டணும்னு நினைக்கிறாங்களா, இந்த டைமு வீடு கட்டலாம். ஏதாவது கடன் போய் எங்கே கேட்டாலும் கொடுப்பாங்க. யாருக்கிட்ட கடன் கேட்டாலும் நல்ல மனுஷங்க கொடுங்கன்னா கொடுப்பாங்க மிதுன ராசிக்கு. அப்போது ஏதாவது பண்ணணும்னு நினைக்கிறவங்க சுபகாரிய செலவு, கல்யாண செலவு, குழந்தைக்கு வந்து ஏதாவது ஒரு சுபகாரியம், பள்ளிக்கூடத்தில் பணம் கட்டுறதுக்கு உண்டானது, இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் காசு வரும். ஆனால் கையிலேருந்து போயிடும். அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, வர்றபோது என்ன செய்யணும்னு நினைக்கிறோமோ காசை வச்சு அதை நல்ல காரியத்தை உடனடியாக செஞ்சிடணும். சேர்த்தி வச்சு நாளைக்கு பண்ணலாங்கிறத தவிர்த்தரணும் மிதுன ராசிக்காரங்க இந்த குரு பயிற்சியில். இப்போ இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு குரு பயிற்சி எந்த அளவுக்கு பலன் கொடுக்கும்? 60% கண்டிப்பாக பலன் கொடுக்கும். கடகராசிக்காரங்களுக்கு குரு பயிற்சி எப்படி இருக்கும் அப்படின்னு, ஏன்னா கடகராசியில தான் குரு பகவான் உச்சமாகிறாரு. அவருடைய நட்சத்திரமான புனர்பூசத்தினுடைய 4ஆம் பாதம் அங்கே தான் இருக்குது. அப்போ கடகராசியில் உச்சம் பெற்றதுன்னா கடகராசிக்காரங்களுக்கு கௌரவம், அந்தஸ்து அதெல்லாம் நல்லா இருக்கும். அதோட பார்வை எங்கே விழுகுதுங்கிறத பொறுத்து பார்க்கணும். குருவுடைய பார்வை பார்த்தா விருச்சிக ராசிக்கு விழுகும். கடகராசிக்கு யோகத்தை கொடுப்பதில் விருச்சிக ராசியும் மீன ராசியும் கரெக்டாக இருக்கும். அப்போ அந்த மீனராசி மேலேயும் குரு விழுகும், இந்த விருச்சிக ராசி மேலேயும் குருவோட பார்வை விழுகிறதுனால அரசியலில் இருக்கிறவங்களுக்கு நல்ல அந்தஸ்தான பதவி அவங்கள தேடி வரும். அதில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கும். அதே நேரத்தில் குழந்தைங்க சம்பந்தமான பிரச்சனைகள் ஏதாவது இருக்குன்னா, ரொம்ப நாளாக கணவன் மனைவியாக இருந்து சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்துகிட்டு இருக்குங்க, அதெல்லாம் சால்வ் ஆகும். கல்யாணத்துக்கு பொண்ணு இருக்குதுங்க, அதை பார்க்கணுங்கன்னா அது கண்டிப்பாக பார்த்து முடிக்கக்கூடிய வாய்ப்புகளை நிச்சயமாக உருவாக்கி கொடுக்கும். நீங்கள் தான் சொன்னீங்க அந்தணன் தனித்து நின்றால் அபகீர்த்தி மெத்த உண்டுன்னீங்க. இப்போ குரு அங்கே தானே தனியாக நிற்கிறான்னா நிற்கிற இடம் வந்து சுமாராக தான் இருக்கும். ஆனாலும் கூட அவனோட பார்வை நல்ல இடத்துக்கு விழுகிறதுனால, குரு பார்க்க கோடி நன்மைன்னு சொல்கிறதுனால கடகராசிக்கு வந்து 9ஆம் இடத்தையும் 5ஆம் இடத்தையும் குரு பார்க்கறனால சிறப்பாக இருக்கும். ஒன்றும் கவலையே பட வேண்டியதில்லை. எந்த காரியத்திலையும் துணிஞ்சு இறங்கலாம் கடகராசிக்காரங்க, அது சக்ஸஸாக முடியும். 70% இவங்களுக்கு நல்லா இருக்குன்னு சொல்லலாம். சிம்மராசிக்காரங்களுக்கு குரு எப்படி இருப்பான்? குரு வந்து சிம்மராசிக்கு நல்லவனும் கெட்டவனும். எப்படி நல்லவன்? சிம்மராசிக்கு 5ஆம் வீட்டுக்காரன் பூர்வ புண்ணியாதிபதி நல்லவன், உச்சம் பெற்றால் நல்லா இருக்கும். அதே மாதிரி 8ஆம் வீட்டுக்காரனாக இருக்கிற குரு, அது 8ஆம் வீட்டுக்கு பாதகம் தான் கொடுக்கும். ஆனால் ஆயுளுக்கு எந்த குறையும் இருக்கா? நோயாக்கி இது படுத்திருக்காங்க யாராவதுன்னா பொருள் செலவு பண்ண வச்சு அவங்கள நோயிலிருந்து மீட்டு கொடுத்துரும். அப்போது சிம்ம ராசிக்கு வந்து குரு பகவான் வந்து நட்பு தான், சூரியனோட நட்பு தான். 12ஆம் இடத்துல தான் இருக்கிறான். 12ஆம் இடத்துல குரு இருந்தது அப்படின்னு சொன்னால் தெய்வ நம்பிக்கை, தெய்வ காரியங்கள் இது எல்லாமே நடக்கக்கூடியது. ரொம்ப நாளாக நான் இங்கே கோயிலுக்கு போகலான்னு இருக்கிறேங்க, இந்த கோயிலுக்கு போக முடியல, அதெல்லாம் போகக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்கி கொடுப்பார் குரு பகவான். அது மாதிரி சுப செலவுகளை பண்ணுறதுக்கு குரு பகவான் பண்ணுவார். அது மாதிரி ரொம்ப நோயாக இருக்கிறவங்க இதுக்கு ட்ரீட்மெண்ட் எடுக்கணும்னா ட்ரீட்மெண்ட் எடுத்தால் குணமாகக்கூடிய வாய்ப்புகளை நிச்சயமாக கொடுக்கும். இதே நேரத்தில் வந்து நமக்கு ரொம்ப வேண்டியவங்க, வயதான பெரியவங்க, தாத்தா பாட்டி யாராவது இருந்ததுன்னா யாராவது ஒருத்தரோ ரெண்டு பேரோ நம்மளை விட்டு போகக்கூடிய வாய்ப்புகளையும் இந்த குரு பயிற்சினால் நிச்சயமாக இருக்கும். அது வயதானவங்க போகிறதுல அது இயற்கையோட நிகழ்வு, அதை நம்ம பெருசாக எடுத்துக்கூடாது, ஒரு அடையாளம் தான். அதனால் சிம்மராசிக்காரங்களுக்கு வந்து இந்த குரு பயிற்சி அப்படிங்கிறது 65% நல்லா இருக்கும். அடுத்து இந்த கன்னிராசிக்காரங்களுக்கு குரு பயிற்சி எப்படிங்க இருக்கும்? கன்னிராசிக்கு குரு பகவான் வந்து 4ஆம் வீட்டுக்கும் 7ஆம் வீட்டுக்கும் அதிபதி. 4ஆம் வீடுன்னு சொல்கிற சுகஸ்தானத்துக்கும் உயர்கல்வி ஸ்தானத்துக்கும் தாயார் ஸ்தானத்துக்கும் குரு பகவான் அதிபதியாகிறாரு. 7ஆம் வீடுன்னு சொல்கிற வாழ்க்கை துணை, தொழில் கூட்டாளி, இதுக்கும் அதிபதியாகிறாரு. ஆனால் கன்னிராசிக்கு 7ஆம் வீடுன்னு சொல்கிற அந்த மீனராசி பாதகஸ்தானமும் கூட, பாதகாதிபதியும் கூட குரு. அப்போ பாதகாதிபதி வந்து பலமாக இருந்தான்னா என்ன நடக்கும்? ஏதாவது ஒரு பாதகம் பண்ணு, என்ன பாதகம் பண்ணு, உடல்நிலையில் ஏதாவது ஒரு சின்ன சின்ன உபத்திரம் கொடுக்கும். 4ஆம் வீட்டுக்காரனாக இருந்து சுகத்தை கொடுக்கறதோட மட்டும் இல்லாமல் செலவுகளையும் கூட சேர்த்து தான் கொஞ்சம் கொடுப்பான். ஏதாவது வெளிநாடு போகலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறேங்க நான், அதுக்கு வாய்ப்பு வருமானா இந்த கன்னி ராசிக்காரங்களுக்கு இப்போ குரு பயிற்சினால் வெளிநாடு போகக்கூடிய ஒரு யோகத்தை கொடுக்கும். குழந்தையே எங்களுக்கு இன்னும் கிடைக்கலைங்க, நாங்கள் கல்யாணமாகி 2 வருஷம் ஆச்சுங்க அப்படின்னு சொல்கிறவங்க, 3 வருஷம் ஆச்சுன்னு நினைக்கிறவங்களுக்கு புத்திர பாக்கியத்தை வந்து இந்த குரு பகவான் உச்சமாக இருக்கிறதுனால கண்டிப்பாக புத்திர பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளை நிரம்ப கொடுப்பார். அதில் எந்த விதமான இதுவும் இருக்காது. பூர்வீக சொத்து ரொம்ப நாளாக பிரச்சனையில் இருந்துகிட்டு இருக்குதுங்க அப்படின்னா அதுக்கு ஒரு தீர்வு காட்டக்கூடிய வாய்ப்புகளை இந்த குரு பயிற்சினால் நிச்சயமாக கிடைக்கும். ஏதாவது சொத்து வாங்கலான்னு இருக்கிறவங்க வாங்கலாமா? கடன்பட்டாவது இந்த குரு பயிற்சியில் இந்த கன்னிராசிக்காரங்க வாங்கக்கூடிய வாய்ப்புகளை நிச்சயமாக உருவாக்கி கொடுக்கும். அப்போ பெர்சன்டேஜ் வைஸாக எவ்வளோங்க நல்லா இருக்கும் அப்படின்னு சொன்னால் 65% 100 நல்லா இருக்கும் இந்த ஜாதகத்துக்கு.
துளாராசிக்காரங்களுக்கு குரு பயிற்சி எப்படி இருக்கும்? துளாராசிக்கு வந்து குரு பகவான் வந்து 3ஆம் வீட்டுக்கும் 6ஆம் வீட்டுக்கும் அதிபதி. 3ஆம் இடங்கிறது முயற்சி ஸ்தானம், ஜோதிடத்தில் மறைவு ஸ்தானங்கள், கால்வாசி மறைவு ஸ்தானம்னு சொல்லுவாங்க. 6ஆம் வீடு நோயை கொடுக்கறது, கடன்படுதல், எதிரிகளை சொல்கிறது. அப்போ துளாராசிக்கு வந்து குரு கொஞ்சம் பாவ கிரகம்தான். ஆனாலும் அவன் உச்சம் பெற்று நிற்கிறான். நம்ம பல தடவை சொன்ன மாதிரி குருவுடைய பார்வை தான் என்றைக்குமே நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்கிறோம். அப்போ குரு வந்து 6ஆம் வீட்டை பார்க்குறனால ஏதாவது தீராத நோய் இருந்தது, ஏதாவது ஒரு ஆப்ரேஷன் பண்ணலான்னு இருக்கிறாங்க, ரொம்ப நாளாக இருக்குது, டாக்டர் சொன்னாங்க இதுக்கு சர்ஜரி பண்ணணுன்னாங்கன்னா இந்த குரு பயிற்சி எப்போ வந்து அதுக்குண்டான வாய்ப்புகள் கிடைக்கும். அதை வந்து சர்ஜரி பண்ணி நோயை குணப்படுத்திக்கக்கூடிய வாய்ப்பு கொடுக்கும். கடன் ஏதாவது வாங்க வேண்டியது இருக்குங்கன்னா கடன் உடனடியாக கிடைக்கும். ஆனால் அந்த கடன் வாங்குகிற விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதாவது கல்யாண சம்பந்தமாக கடன் வாங்கணுமா, கண்டிப்பாக வாங்கலாம். பசங்க படிக்கிறதுக்காக கடன் வாங்குறங்க, ஸ்கூலில் கட்டுறதுக்கு அல்லது இதுக்காக தேவைப்படுதுங்கன்னா அதுக்கு கடன் வாங்கலாம். வீடு கட்டுறங்க அதுக்கு கடன் வாங்கலாமா, கடன் வாங்கலாம். ஏன்னா குரு தனக்காரகன், தனபுத்திரக்காரகனாக இருக்கிறதுனால குரு பகவான் உச்சம் பெற்று நிற்கிறதுனால தைரியமாக கடன் கொடுப்பாங்க, கேட்குற அளவு கிடைக்கும். ஆனால் அதில் வாங்கின கடனை வாங்கிட்டு மாட்டிக்கூடாது, அளவோடு வாங்குங்க, தேவையை கருதி வாங்குங்க. 10 லட்சம் ரூபா தேவைப்படுதுங்க கடன் வாங்கலான்னு இருக்கேன், அவங்க ஆனால் 10ன்னு 20 வேணாலும் கொடுப்பாங்க, வாங்கிக்கலாம் 20 அப்படின்னு வாங்கிடாதீங்க. அளவாக தேவையை கருதி கடன் வாங்குங்க, அதை அப்போ தான் கட்ட முடியும். ஆனால் துளாராசியை பொறுத்த வரைக்குமே 3 6 கூடையவனாக இருந்து உச்சம் பெற்று நிற்கிறதுனால இருக்கிற இடம் நல்ல இடம், 10ஆம் இடத்துல நிற்கிறான், அதனால் தொழில் ஓடிட்டு இருக்கிற மாதிரி தான் இருக்கும். இப்போ சொல்லுவாங்க, ஒரு கடையில் பார்த்தீங்கன்னா கூட்டமாகவே இருக்கும், 9 பேர் 10 பேர் நிற்பாங்க, கடைக்காரன் வியாபாரமே ஆகலைங்க அப்படிம்பா. ஏப்பான்னா ஒரு உதாரணத்துக்கு ஒரு ஜவுளி கடை, ஒரு துணி எடுக்கிறதுக்கு 9 பேர் வந்திருக்கிறாங்க அப்படிம்பாங்க. நமக்கு வெளியிருந்து பார்த்தா நிறைய கூட்டமாக இருக்குது இந்த கடையில் அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் ஒருத்தர் தான் வாங்குவாங்க. அது மாதிரி துளாராசிக்காரங்களுக்கு பார்க்குற தொழில் ஸ்தானம் நல்லா இருக்குது, குரு அங்கே இருக்கிறான், ஓஹோன்னு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஆனால் பெரிய அளவுக்கு உபயோகங்கிறது வராது. இந்த துளாராசிக்காரங்களுக்கு 50% தான் இந்த குரு பகவான் நன்மை செய்வார். அடுத்தது விருச்சிக ராசிக்கு குரு பயிற்சி எப்படி இருக்கும்? விருச்சிக ராசிக்கு வந்து 2ஆம் வீட்டுக்கும் 5ஆம் வீட்டுக்கும் அதிபதி நல்லவன், உச்சம் பெற்று போய் 9ஆம் இடத்துல நிற்கிறாரு. அப்போ விருச்சிக ராசிக்காரங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல காலம்தான். கல்யாணம் ஆகாமல் நீண்ட நாளாக என் மகளுக்கு கல்யாணம் பார்த்துட்டு இருக்கிறேங்க, மகனுக்கு கல்யாணம் பார்க்குறேங்க அப்படின்னா இந்த குரு பயிற்சியில் உடனடியாக கல்யாணம் நடக்கக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கும். பூர்வீக சொத்து ரொம்ப பிரச்சனையில் இருக்குதுங்க, இன்னும் கிடைக்க மாட்டேங்குதுங்க, அதுக்காக கேஸ் நடக்குன்னா அது நல்ல ஒரு கன்க்ளூஷனுக்கு வந்துடும். இவருக்கு என்ன தேவையோ அது கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்கி கொடுத்துரும். அது மாதிரி வருமானமும் அளவுக்கோட வருமானம் வந்துட்டு இருக்கும், வருமானத்தில் சுணக்கம் இருக்காது. இது வரைக்கும் ஏதோ சுமாராக வந்துங்க, இப்போ பரவாயில்லைங்க, ஓரளவுக்கு நல்ல வருமானம் வருது அப்படிங்கக்கூடிய வாய்ப்புகளை இந்த விருச்சிக ராசிக்கு ரொம்ப நல்லது பண்ணக்கூடியவன் குரு பகவான். 5ஆம் இடமா இருக்கிறதுனால ஏதாவது ஒரு சொத்துக்கள் வாங்கிறதுக்கு அதுவெல்லாம் வந்து குரு பகவான் வந்து வழி பண்ணி கொடுப்பாரு. சொத்து வாங்கலாம், வீடு கட்டுறதை பற்றி பேசலாம், வீடு வாங்கிறது கட்டுறதை பற்றி செய்யலாம். அது மாதிரி குழந்தைங்க வெளிநாடு போகுது, படிப்பு சம்மந்தமாக மேல் படிப்புக்கு போகுது, அதுக்கெல்லாமே இந்த குரு பெயர்ச்சி வந்து கண்டிப்பாக நன்மையை கொடுக்கும். காசு பிரச்சனை வந்து பெருமளவுக்கு குறையக்கூடிய வாய்ப்பு இந்த குரு பெயர்ச்சி விருச்சிக ராசிக்காரங்களுக்கு உண்டாகும். அப்போ இந்த குரு பெயர்ச்சியில் வந்து விருச்சிக ராசிக்கு எவ்வளோங்கன்னா 75% கண்டிப்பாக நல்லாயிருக்கும். தனுசு ராசிக்காரங்களுக்கு குரு பெயர்ச்சி எப்படி இருக்கும்? தனுசு ராசிக்கு அதிபதியே குரு பகவான் தான். அப்போ தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் லக்ன அந்த ராசி அதிபதி 4ஆம் வீட்டுக்காரன சுகாதிபதியும் குரு பகவான். அப்போ அவர் போய் 8ஆம் இடத்துல மறைஞ்சிருக்காரு. அட்டமஸ்தானன்னு சொல்லக்கூடிய இடத்துல குரு பகவான் நடந்திருந்தா இருக்கிறான் அப்படின்னு சொன்னால், ரொம்ப நாளாக நோய்வாய்ப்பட்டு இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு கொஞ்சம் குணத்தை கொடுக்கக்கூடியதை பண்ணுவான் தனுசு ராசிக்காரங்களுக்கு. அவனுடைய பார்வை அப்படிங்கிறது வந்து பார்க்குற போது விருச்சிக ராசிக்கு அவனோட பார்வை இருக்கிறனால சுப செலவுகளை உருவாக்குறதுக்கு கரெக்டாக பண்ணி கொடுப்பான். கல்யாணம் ஆகலைங்க பொண்ணுக்கு அப்படின்னா கல்யாணம் பண்ண வைக்க, பையன் படிக்கிறதுக்கு செலவுக்கு காசு பார்த்துட்டு இருக்கிறாங்கன்னா அதுக்கு கிடைக்கும். அது மாதிரி வந்து 4ஆம் வீட்டுக்காரனாக இருந்து உச்சமாக இருந்து 4ஆம் வீட்டையே அவன் பார்க்கறதுனால சுகத்தையும் கொடுப்பான், சந்தோஷத்தையும் கொடுப்பான். உற்றார் ஒருவன் நீண்ட நாள் பகையாக இருந்ததுங்க, அவங்க எங்கள் வீட்டுக்கே வர்றதில்லைங்க, அவங்களுக்கு நான் எங்களுக்கு ரொம்ப ஒத்து போகாதுங்கன்னா ஏதாவது ஒரு கல்யாணம் காட்சியில் சந்தித்து பேசிட்டு அந்த பகை மறந்து உறவினர்கள் ஆயிடுவாங்க. பழையபடி அவங்க அந்யோன்யமாகக்கூடிய வாய்ப்புகளெல்லாம் இந்த குரு பகவான் உருவாக்கி தருவான். குழந்தைக்கு சம்பந்தமான செலவுகள், குழந்தைகளுக்கு பிரியப்பட்டதை நான் வாங்கி கொடுக்கலான்னு இருக்கிறேங்க அப்படின்னு மனசை காசே வரலைங்கன்னா இந்த குரு பயிற்சி அந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு நல்லது பண்ணி கொடுக்கும். வெளியூர் போகலான் இருக்கேன், ரொம்ப நாளாக யோசிச்சுட்டு இருக்கிறேன், போகலான் இருக்கிறேன், தீர்த்த யாத்திரை மாதிரி போகலான் இருக்கிறேன்னா இந்த குரு பயிற்சி வந்து அதுக்கெல்லாமே வழிவகை பண்ணிக்க கூடியதான் இந்த குரு பயிற்சி அப்படிங்கிறது. ஏன்னா உச்சமாக அவன் புனர்பூச நட்சத்திரத்தை தான் உள்ளே போகிறான். அதுக்கப்புறம் அந்த வீட்டில் வந்து அவன் பூச நட்சத்திரம், சனி பகவான் நட்சத்திரம், அதுக்கடுத்தது புதன் பகவான் நட்சத்திரத்திலலாம் அவன் சஞ்சாரம் பண்ணக்கூடியவன். அதனால் குரு பயிற்சி வந்து இந்த தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் 60% ரொம்ப நல்லா இருக்கும். மகர ராசிக்காரங்களுக்கு குரு பயிற்சி எப்படி இருக்கும்? ஏன்னா மகர ராசியில் குரு வந்து நீச்சமாகக்கூடிய ராசி, தன்னுடைய பலத்தை இழக்கக்கூடிய ராசி அது. அந்த மகர ராசிக்கு அவன் 12க்கும் 3க்கும் உடையவன். 12ஆம் இடங்கிற விரயஸ்தானம், 3ஆம் இடங்கிற தைரியஸ்தானம், முயற்சி ஸ்தானம்னு சொல்லக்கூடியது, இளைய சகோதர ஸ்தானம்னு சொல்லக்கூடியது. அப்போ அந்த மகர ராசிக்காரங்களுக்கு குரு பயிற்சி வந்து நேர் 7ஆம் வீட்டில் மகர ராசியை பார்க்குற லெவலில் தான் உட்காந்துட்டு இருக்காரு குரு. அதே மாதிரி 3ஆம் வீட்டையும் குரு பார்க்குறாரு. அப்போ வந்து குருவுடைய பார்வை வந்து 3ஆம் வீட்டுக்கு இருக்கிறதுனால எந்த காரியத்திலையும் எடுக்கக்கூடிய முயற்சிகள் தான் இவராக போய் எந்த காரியத்தையும் முயற்சி எடுத்தால் தான் நடக்கும், தன்னால் நடக்காது. இவர் ஒரு காரியத்தில் ஈடுபடுறாரு அப்படின்னு சொன்னால் அதுக்கு கடுமையான முயற்சி எடுத்தாருன்னா நடக்குமானா முயற்சி எடுத்தால் தான் நடக்கும். சோம்பேறித்தனத்தை ஒத்தி வச்சு போட்டு நான் இதுக்கு இன்றைக்கி பார்க்குறத இன்றைக்கே பார்த்தாகணும் அப்படின்னா அந்த குரு பயிற்சி அவருக்கு நடத்தி கொடுக்கும். முன்னா 4 நாள் இருக்குது, அப்புறம் என்ன மெதுவாக பார்க்கலாம் அப்படின்னா அது கைவிட்டு போயிடும். அதில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். 12ஆம் இடத்துல குரு அதிபதியாக அந்த மகர ராசிக்கு இருக்கிறதுனால தீர்த்த யாத்திரைன்னு சொல்லக்கூடிய இடத்துக்கு போகிறது, எங்காவது கோயிலுக்கு போகலாம், தூர தேசத்துக்கு போகலாம். இந்த வயசானவங்க இருப்பாங்க, தீர்த்த யாத்திரை போகிற காசி போகலான் இருக்கிறேன், நான் கேதார்நாத் போகலான் இருக்கிறேன் அப்படின்னா இந்த மகர ராசிக்காரங்கள்லாம் இந்த குரு பயிற்சியில் கண்டிப்பாக போகலாம். போய் அதெல்லாம் பார்த்துட்டு வரலாம். காசி, ராமேஸ்வரம் புண்ணிய ஸ்தலங்களுக்கெல்லாம் இந்த மகர ராசிக்காரங்க போகக்கூடிய வாய்ப்புகளை நிரம்ப உருவாக்கி கொடுக்கும். குழந்தை குட்டிகளுக்கு உண்டான சிறப்பாக ஏதாவது செய்யணும் அப்படின்னு விருப்பப்பட்டாங்க, கல்யாணம் சம்மந்தப்பட்டது ஏதாவது சொத்து கித்து கொடுக்கணும்னு நினைக்கிறதெல்லாம் இந்த மகர ராசிக்காரங்க வந்து இந்த குரு பயிற்சியில் செய்யலாம். அப்போ இந்த மகர ராசிக்காரங்களுக்கு குரு பயிற்சி அப்படிங்கிறது வந்து ஒரு 65% ரொம்ப நல்லா இருக்கும். கும்பராசிக்காரங்களுக்கு எப்படிங்க இருக்கும் குரு பயிற்சி? கும்பராசிக்கு வந்து அவன் 11ஆம் வீட்டுக்கும் 2ஆம் வீடுங்கிற தனஸ்தானத்துக்கும் குடும்பஸ்தானத்துக்கும் அதிபதியாகிறாரு. அப்போ 2ஆம் வீட்டுக்காரனாக இருக்கக்கூடிய குரு உச்சம் பெற்று கும்பராசிக்கு போய் 6ல் மறைஞ்சு நின்னாலும் கூட அவனுடைய பார்வை 2ஆம் வீட்டுக்கு இருக்கிறனால நல்ல சம்பாத்தியம் அருமையாக வரும். எதிர்பார்க்காத இடத்துல இருந்தெல்லாம் பணம் வரும். 10 ரூபாய்க்கு வேலை செஞ்சால் 15 ரூபா கூட கொடுப்பாங்க, அந்த மாதிரி வரும். அதுக்காக வந்து அள்ளி அள்ளி கொடுத்துட மாட்டாங்க. ஆனால் கஷ்டம் இல்லாமல் பண கஷ்டத்தை கொஞ்சம் நிவர்த்தி பண்ணிக்கலாம். கடன் இருக்குதுங்க, ரொம்ப நாளாக எனக்கு கடன் இருந்துகிட்டு இருக்குன்னா அந்த கடனை தீர்க்கக்கூடிய அளவுக்கு வருமானத்தை கொடுத்து கடனை வந்து ஒழுங்குபடுத்தும். நோய் இருக்குதுங்க, ரொம்ப நாளாக பார்த்துட்டு இருக்கிறேங்க, அது குணமாகக்கூடிய வாய்ப்புகளை இந்த குரு பயிற்சியில் வந்து 6ஆம் வீட்டில் குரு இருக்கிறதுனால பார்வை வந்து 2ஆம் வீட்டுக்கு இருக்கிறதுனால அதை பண்ணி கொடுக்கும். அதே மாதிரி 11ஆம் வீட்டுக்காரன் குருவாக இருக்கிறதுனால என்னாகு, எந்த காரியத்தில் ஈடுபட்டாலும் காரியம் அறிஞ்சு தான் இவர் ஈடுபடுவாருங்கிற மாதிரி ஒரு 10 ரூபா கிடச்சிச்சுங்க இதில் ஈடுபட்டாங்கன்னா அதில் கண்டிப்பாக வரும். வாகன வசதி அமைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குதுங்க, வாங்கலான் இருக்கிற வாங்கலாமா, அது வாங்கலாம். வாகன வசதி அமைச்சு கொடுக்கும். பிரயாணங்கள், வெளியூர் பிரயாணங்கள் போகிறது போகக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கும். நல்லது கெட்டதுக்கு நிறையா சொந்தத்துக்கு கல்யாணத்துக்கு காட்சிக்கெல்லாம் கூப்பிடக்கூடிய வாய்ப்பு, அதெல்லாம் கலந்துக்கக்கூடிய வாய்ப்பு, அதெல்லாமே இந்த 6ஆம் வீட்டில் இருக்கிற குரு பகவான் வந்து நிச்சயமாக பண்ணி கொடுப்பார். ஆக இந்த கும்பராசிக்காரங்களை பொறுத்த வரைக்குமே 65% ரொம்ப நல்லா இருக்கும்.
அடுத்து பார்த்தா மீனராசிக்காரங்க. மீனராசிக்கு அதிபதியே குரு பகவான் தான். ராசியாதிபதி உச்சம் பெற்று பூர்வ புண்ணிய ஸ்தானமான 5ஆம் இடத்துல போய் நின்று ராசியை பார்க்கறதுனால நல்ல ஆயுள் பலத்தை, சுகத்தை கொடுக்கும். நீண்ட நாளாக நான் மருந்து சாப்பிட்டுட்டு இருக்கிறேன்னா அதுக்கு ஒரு நல்ல ஒரு விடிவு காலத்தை பிறக்கக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கும். 10ஆம் வீட்டுக்கும் அதிபதியாக அந்த குரு பகவான் இருக்கிறதுனால தொழிலில் நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். எதிர்பார்த்த இடத்துலேருந்து இன்டர்வியூ வர்றதோ, எதிர்பார்த்த இடத்துல வேலை தேடுறதுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்போ, அரசாங்க வேலைக்கு நான் ட்ரை பண்ணிகிட்டு இருக்கிறேங்க, பரீட்சை எழுதிடணுங்க அரசாங்க பரீட்சை, அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு பரீட்சை பாஸ் ஆகி வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கும். காசுக்காக கஷ்டப்பட வேண்டிய நிலைமையை வந்து இந்த குரு பயிற்சி மீனராசிக்காரங்களுக்கு உருவாக்கி கொடுக்காது. அதே நேரத்தில் வந்து வெளிநாடு போகலான் இருக்கிறவங்க, ரொம்ப நாளாக ட்ரை பண்ணிகிட்டு இருக்கிறாங்கன்னா இப்போ வந்து முயற்சி எடுத்து அவங்களுக்கு நடக்கக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கும். நல்ல நண்பர்கள், நல்ல ஃப்ரெண்ட்ஸு அமையக்கூடியது, நீண்ட நாள் நண்பரை நான் சந்திச்சேங்க அப்படிங்கிறது, உறவினர் கூட சுமூகமான ஒரு அணுகுமுறை கிடைச்சிச்சுங்க அப்படின்னா இந்த குரு பயிற்சி வந்து அதுக்கெல்லாமே நல்லது பண்ணி கொடுக்கும். அப்போ மீனராசிக்காரங்களை பொறுத்த வரைக்குமே 75% கண்டிப்பாக நல்லாயிருக்கும். அப்போ குரு பயிற்சியோட பலன் வந்து 12 ராசிக்கு இப்படி இப்படி இருக்கும்னு நம்ம சொன்னோம். அப்போ இதே மாதிரி எங்களுக்கு நடக்குங்களா அப்படின்னா அவங்கவுங்களுடைய இண்டிவிஜுவல் ஜாதகம், லக்னம், லக்னத்துக்கு யோகத்தை கொடுக்கக்கூடியவங்க, லக்னத்துக்கு பாதகத்தை கொடுக்கக்கூடியவங்க, என்ன திசை நடக்குது, என்ன புத்தி நடக்குது, கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது, அதையெல்லாம் அனுசரித்து தான் இந்த பலன் நடக்கும். அப்போ உங்களோட ஜாதகத்தில், இண்டிவிஜுவல் ஜாதகத்திலையும் இந்த குரு பயிற்சி எப்படி இருக்கும், நல்லா இருக்குமா, என் ஜாதக ரீதியாக என்ன திசை நடக்குது, அதை பற்றியெல்லாம் நல்லா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.